கரும்பு எவ்வளோண்ணா கட்டு? எவ்வளோ கட்டு கட்டு கரும்பு?
என் வீட்டில் ஏன் காக்கா வீட்டில் ரொம்ப படுக்கிறாங்களா?
அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, இல்லை அதுக்கல்ல. YouTube YouTube channel YouTube channel இரநூறுபாயா?
கட்டு இரநூறு. ஆமாம் சார், ஆமாம்.
சரி, காலையில் எவ்வளோ ஊற்றுச்சு?
காலையில் அதே இரநூறு தான் வித்துக்கிட்டு இருக்கோம்.
அதே இரநூறு தான்.
ஆமாம், இரநூத்தம்பது இரநூறு மாறி மாறி இரநூத்தம்பது இரநூத்தி முப்பது இரநூத்தி இருபது இப்போ இரநூறு ஓடிக்கிட்டு இருக்கு.
இரநூறு. சரி சரி சரி.
நன்றி,
நல்லா எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பரவாயில்ல,
சார் ரைட், ஓகே.
மகிழ்ச்சி.
எவ்வளோ கட்டு?
நூறு நூறு நூறு.
நூறுரூபா கட்டு.
கரும்பு இரநூத்தம்பது இரநூத்தம்பது. பப்படி கரும்பு இரநூத்தம்பது இரநூத்தம்பது.
எவ்வளோ கரும்பு? கரும்பு எவ்வளவு? நூற்றி ஐம்பதா சார்? இஸ்லாம் சோமா இல்ல? ஆமாம் ஆமாம். அதிராம்பட்டினத்தில் ஓப்பனாக போகும் சீவே ஷாப்பிங் மால் ஈசிஆர் ரோட்டில் முன்னாள் ஜக்கரியா தேட்டர் இருந்த இடத்தில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் சேஃபே ஷாப்பிங் மால். இன்னும் சிறிது சில நாட்களில் இந்த ஷாப்பிங் மால் திறக்க இருக்கின்றார்கள். களை கட்டும் பொங்கல் வியாபாரம். நாளை காலை பொங்கல். அதிராம்பட்டினம் ஈசிஆர் ரோட்டில்.
சபீர், கரும்பு வாங்கலையா?
கரும்பு நம்ம வாங்கல, வந்துருச்சு மன்சூராக்கா.
அப்படியா?
ஆமா, இருட்டுல போட்டோ எடுத்தா என்ன தெரியும்?
அதெல்லாம் தெரியும், எல்லாம் கிளியரா பாருங்க எப்படி தெரியும். என்ன கரும்பு வாங்குனீங்களா? கரும்பு
கரும்பு வாங்க, திங்கிறதுக்கு வாங்கினா.
ஆ, எவ்வளவு கட்டு?
நூறுரூவா தாங்க.
கட்டு நூறுரூவா தானா?
பொங்கலுக்கு வாங்கிக்கிறோம்.
ஆ, காலையில இரநூத்தம்பது ரூபா வித்தது,
நூறுரூவா தேவையில்ல, திங்கிறதுக்கு தான்.
இப்போ நூறு ரூபாய்க்கு வந்துருச்சு இல்லையா?
நம்மளும் பொங்கல் கொண்டாடணும்ல.
ஆமா,
அதுதான்.
அப்படியே நவரு கொஞ்சம்.
நூறுரூவா தான், நூறுரூவா தான், நூறுரூவா தான், நூறுரூவா தான்.
வெரி குட்.
நூறுரூவா தான்.
இவங்க தான் கரும்பு வியாபாரி, இவங்க தான் பேசுங்க.
ஆமா, காலையில எவ்வளோக்கு வித்தீங்க கரும்பு?
காலையில வந்து
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
காலையில இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றேன்.
ஆ,
இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்றேன்.
இப்போ எவ்வளோக்கு விற்கிறீங்க?
நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றேன். இப்போ நூறுரூவாய்க்கு விற்கிறேன்.
நூறுரூவாய்க்கு வந்துருச்சு இல்லையா? எப்படியாச்சும் வித்துட்டு போகணும்
எப்படியாச்சும் விற்றுட்டு போகணும்னா க விற்க முடியாத போல சூழ்நிலையில இருக்கு.
சூழ்நிலையில இருக்குது. இந்த தடவை கரும்பு ரொம்ப ஜாஸ்தியா வந்துருச்சு, வந்து இறங்கிருச்சு. அதான்
முதல்ல போட்டு முதல்ல எடுக்க முடியாது,
எடுக்க முடியல.
ஏற்று கூலி இறக்கு கூலியே வந்து இவ்வளவு ஆயிடுச்சு.
ஆ, சரி.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிடுங்க.